தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம்.
வணக்கம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்குல தீர்ப்பு வந்திருக்கிறது. அதுல குற்றவாளிகளுக்கு தண்டனை விவரமும் வெளியாகி இருக்கிறது. 9 பேருக்கும், குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பு வந்திருக்கிறது. இது பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறதா?
ஜஸ்டிஸ் நந்தினி தேவிக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது நீதிமன்றத்தில் பெண்களுக்கு பாதுகாப்புக்கு ஆதரவாக இருக்கிறது. ஒரு பெண்ணால் இந்த தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இவங்க 6 வருஷத்துக்கு முன்னாடி பொள்ளாச்சி சம்பவம் ஊரையே உலுக்கிய ஒரு விஷயம். அதுல பல பரிமாணங்கள் இருக்கு. ஆனா எல்லாத்த விட முக்கியம், இவர்கள் மனிதர்கள் இல்லை, மிருகம் அப்படிங்கிறது. இதை போன்றவர்கள் சமூகத்தில் நடமாடக்கூடாது, அப்புறப்படுத்த வேண்டும். சாகும் வரை ஆயுள் தண்டனை என்பது நான் எதிர்பார்த்த தீர்ப்பு. ஏன்னா மரண தண்டனை தீவிரவாத செயல்கள், மிகவும் கொடிய வன்முறை கலந்த பாலியல் குற்றங்கள், அதுக்குதான் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த மிக வலுவான ஒரு தண்டனை சாகும் வரை ஆயுள் தண்டனை என்பது வரவேற்கிறோம், முழு மனதாக வரவேற்கிறோம், நன்றியோடு வரவேற்கிறோம். தகுந்த தண்டனைகள் இருந்தால்தான் இது போன்ற குற்றங்கள் நம்முடைய சமுதாயத்தில் குறைய வாய்ப்பிருக்கிறது.
அதுதான் இப்போ நம்ம என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது இருக்கு இது போன்ற குற்றங்கள் பெருகாமல் இருப்பதற்கு?
இது குற்றம் அப்படிங்கிறது சமூக பிரச்சனை. நம்முடைய நாட்டில் புரையோடி போயிருக்கும் ஆணாதிக்க மனப்பான்மையும் பாலியல் வக்ரங்களும் சேர்ந்த ஒரு பிரச்சனை இது. எல்லா ஆண்களும் இந்த மாதிரி குற்றவாளிகள் கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல சமூகத்துல ஒரு பிறழ்தல், ஒரு பிறழ்வு ஏற்படுவது நடக்கும். எந்த ஒரு சமூகத்திலும் அது நடக்கும். நமக்கு ஆனா நடக்கும் பொழுது அதை நாம் பொறுத்து கொள்வதில்லை அப்படிங்கிறதுலதான் நம்முடைய சமுதாய உணர்வு இருக்கு. எந்த குற்றமே நடக்காம தடுக்கிற அளவுக்கு கடவுளால கூட முடியாது. ஆனா எந்த குற்றத்தையும் பொறுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற சமுதாய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் தேவை.
பெண்கள் எந்த அளவுல முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு?
இல்ல இல்ல, இது பெண்கள் முன்னெச்சரிக்கையா இருக்கிறத பத்தின விஷயம் கிடையாது. இது ஆண்கள் பெண்களை மதித்து வளர வேண்டும். இதுல பெண்களுடைய கடமைன்னு நான் எதை சொல்லுவேன்னா, எச்சரிக்கையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு இது மாதிரி கைதி மாதிரி நம்ம வெளியே போக பயப்படக்கூடாது. பெண்களை வந்து தொடர்றதுக்கு ஆண்கள் பயப்படணும். வீட்டிலும் சரி, பள்ளிக்கூடத்திலும் சரி, பொது சமூகத்திலும் சரி, ஆண்களுக்குத்தான் நம்ம பாடத்தை கத்துக் கொடுக்கணும், வளர்ப்பை கத்துக் கொடுக்கணும். திருப்பி திருப்பி பெண்கள் மேல தவறு, பெண்கள் வெளியே போனா நாங்க ரேப் பண்ணுவோம். பெண்கள் வந்து இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா பல பெண்கள் வந்து காதல் வலையில் விழுந்து அதுக்கப்புறம் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சில பெண்கள் வந்து அந்த வீடியோ எடுத்து வச்சு வீடியோவுக்கு பயந்து இன்னும் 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 தவறுகள் மேல் தவறுகள் செய்து கொண்டே போயிருக்கிறார்கள். வெளியே வந்து ஒரு பெண் தைரியமா முதல் முதல்ல, அதை 2006 வருஷம் முன்னாடினா 2019ல ஒரு பொண்ணு வெளியே வந்து தைரியமா சொன்னாங்க பாருங்க. அந்த பெண்ணுக்கு நாம ஏன் வெளியே சொன்னேன்னு சொல்லி அதோடைய வாழ்க்கைய இருட்டடிக்காம அந்த பெண்ணை நம்ம ஹீரோயினா பாக்குறோம். அதுவே ஒரு பெரிய நல்ல ஒரு மாற்றம் சமுதாயத்துல. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு செஞ்சிடறோம்னா உடனே அந்த தவறுக்கு நாம கைதி ஆயிடக்கூடாது.
இதுல சமூகமே எல்லாரும் கைகோர்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான் இதை தடுக்கணும் அப்படின்னா. அப்ப எந்தெந்த ரீதியில இது அரசு முதல் மக்கள் வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு வழிகளை நம்ம மேற்கொள்ள வேண்டியிருக்கு?
அரசை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு மாரல் சயின்ஸ், ஒழுக்க நெறி அப்படிங்கிறத ஸ்கூல்ல கத்துக் கொடுக்கணும். சுத்தம், வெளியிலும் அகத்திலும் சுத்தம், புறத்திலும் சுத்தம் அப்படிங்கிற விஷயத்த தமிழ்நாடு பள்ளிக்கூடங்கள், அது பிரைவேட்டோ பப்ளிக்கோ கவர்மெண்ட்டோ யாரா இருந்தாலும் அதை வந்து செய்யணுங்கிறத நான் வேண்டுகோளா வச்சுக்கிறேன். இரண்டாவது, இது போன்ற ஹை ப்ரொஃபைல் கேசஸ்ல தண்டனை இனி இப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தா யாரா இருந்தாலும், இதுல வந்து எல்லாம் அரசியல் பிரமுகர்கள், பெரிய இடத்து பிள்ளைகள் எல்லாம் சம்மந்தப்படுத்திருக்காங்க. சட்டம் யாரையும் தப்பிக்க விடாது அப்படிங்கிற ஒரு பயம் நாட்டுக்குள்ள வந்தா அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம்தான். இது வந்து ஆளும் கட்சியா இருந்தாங்க, அதனால இப்போ வந்து அவங்க ஆட்சியில இல்லாத போது தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் இன்னைக்கு ஆளுங்கட்சி பிரமுகர்கள், அமைச்சர்கள் சட்டத்தின் கேள்விக்கு உட்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் விரைவான ஒரு தீர்ப்பு வந்தால் நம்ம வந்து சட்டம் தன் கடமையை செய்கிறதுன்னு சந்தோஷப்படலாம். இன்னொன்னு, 6 வருஷம் எதுக்கு இந்த மனுஷங்களுக்கு 6 வருஷம் விசாரணை? இன்னும் இது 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 ரொம்ப துரிதம் தான். நிர்பயா கேஸ்ல 12 வருஷம் ஆச்சு. இது எவ்வளவோ துரிதம் தான். இருந்தாலும் இன்னும் இன்னும் சட்டத்தின் பிடி துரிதமாகவும் வலுவாகவும் ஆக்கப்பட வேண்டும்.
நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.